என்னுடைய ஒரே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு முடிந்தவன என்னுடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுக்காக டிக்ளேர் பண்ணிட்டார் பண்ணிட்டார் ஓபனா டிக்ளேர் பண்ணிட்டார் ஆனா என் தலைவரை பார்த்து நீங்க ஏன் நடிச்சுட்டு இருக்கீங்க இப்ப அதுவும் கொஞ்சம் அவர் போடுற பேண்ட் சர்ட்டையை மாத்தி நடிச்சா கூட பரவாயில்ல ஒரு பதிவாகுது உங்களுக்கு முதல்வரும் ரசிகர் தான் அப்புறம் நம்ம எல்லாம் வந்து அண்ணன் கூப்பிடுவோம் எல்லாரும் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவோம் அடுத்த நாள் பார்த்தா வாரிசு பிறப்பால் பிறப்பால் பதவி அடைந்தவர் அண்ணன் சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க என்ன நடக்குதுன்னே தெரியல தூக்கத்துல இப்ப என்ன நடக்குதுன்னா ஆளுங்கட்சிக்கு தூங்கும் போது பொழுது இந்த கூட்டத்தை எப்படி அடக்கிறது ரசிகர் கூட்டம் ஆமாப்பா இப்படிதான் எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு தூக்கி போட்டாரு எண்பத்தி ஒன்பது வரைக்கும் வரமுடிய அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் வரமுள்ள ஏளனம் பேசுவதை நிப்பாட்டுங்கள் ஒருத்தரை ஒருமையில் பேசுவதை நிப்பாட்டுங்கள் மக்கள் வரவேற்பார்கள் தன்னுடைய தொழிலை தன்னுடைய பொருளாதாரத்தை தூக்கி எறிந்த தலைவரை வரவேற்பார்கள் ஆட்சியை அமைத்து பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய அரசாங்கங்கள் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் பொருளாதாரத்தை தூக்கி எறிந்த ஒரு தலைவரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கப்படுகிறோம் அதற்கு ஒரு தைரியம் வேண்டும் அந்த தைரியத்துடன் தான் நம் நாமும் நம்முடைய தலைவரும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் ஏன் பூத்து லெவல் செக்ரட்டரியும் எல்லாரும் ஒரே பயணத்தை நோக்கி செல்ல போகிறோம் நம்ம ஜெனரல் செக்ரட்டரி அண்ணன் இது கிளம்பும் போது நாலு மணி ஆனா ஆறு மணிக்கு இருந்தார் காலையில புதுசா உட்காந்து மேடையில் யூடியூப்ல உட்காந்துட்டு ஜான் ஆரோக்கிய சுவாமிக்கும் மாதவர்ஜுனாவுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் செயலாளருக்கும் பிரச்சனை பண்ணாதீங்க நாங்க ரொம்ப கிளியரா இருக்கும் ரொம்ப கிளியரா இருக்கும் இருக்கும் நான் ஸ்போர்ட்ஸ் மேன் அண்ணன் நம்பர் ஒன் நடிகர் இல்லை இண்டஸ்ட்ரியோட நம்பர் ஒன் நிறைய பேர் வந்து சினிமாவில் நடிச்சாங்க எதுக்குன்னா பிரபலம் ஆகணும் பிரபலமான அரசியல் வரணும் அரசியல் ஆனவன துணை முதலமைச்சர் ஆயிடணும் அவ்வளவுதான் இங்க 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 உண்மையா இருந்து நம்பர் ஒன்னா இருக்காரு ஒரு இண்டஸ்ட்ரியில அதுக்கு ஒரு தைரியம் வேணும் அதுக்கு ஒரு உழைப்பு வேணும் அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் வேணும் அதுக்கு ஒரு மக்கள் ஆதரவு வேணும் இங்க மக்கள் ஆதரவு இல்லாம யாராலையும் நம்பர் ஒன் ஆக முடியாது நீங்க எந்த விதமான ராஜாங்கத்தை உருவாக்கலாம் நீங்கள் எந்த விதமான மன்னராட்சியை உருவாக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்ய புரட்சி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி பிரெஞ்சு புரட்சி இந்த புரட்சியை படியுங்கள் இந்த மன்னராட்சி அதிகாரத்தை யூஸ் பண்றது எங்க கட்சிக்காரங்க மேல எஃப்ஐஆர் போடுறது சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார் சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார் சிறைகளை பார்த்து பயப்படுவர்கள் நாங்கள் சிறையும் செல்வோம் சென்ட் ஜார்ஜ் கோட்டையும் செல்வோம் அடுத்த அறுபத்தி வாரங்கள் நாம் தான் எ தலைவர் நம் தலைவர் தான் எதிர்கட்சி தலைவர் தயாராவோம் நீங்கள் எதையும் செய்யுங்கள் தமிழ்நாடு டைம்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பண்ணுங்க நன்றி